ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் மு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு ராசியை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ந காலகட்டத்தில் பன்னெண்டு ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம் கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
thulam rasi. அன்பிற்குரிய thulam rasi நண்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்துல சனி பார்வையில் இருக்காரு. வார்த்தைகளால், இனிமையான வார்த்தைகளால் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் வியாபாரிகள் சஞ்சலத்தை அடைந்திருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் சஞ்சலம் ஏற்பட்டிருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் குடும்பத்தில் ஒரு சின்ன சலனம் ஏற்பட்டிருக்கும். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா சுக்கிரன் கிடையாது, இரண்டாம் இடத்து சுக்கிரன் கிடையாது. இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால உங்கள் சகோதர சகோதரிகளோ வியாபார வியாபார நிறுவனத்தில் இருக்கிற பணியாளர்களோ யாராக இருந்தாலும் சரி, உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு பேசினா கூட நீங்கள் இனிமையான வார்த்தைகளை கொண்டு எதிரிகளிடம் கூட அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். ஜனவரி பதினெட்டுக்கு அப்புறம் ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையில் வராரு. ராசிக்கும் குரு பார்வை, ராசிநாதன் சுக்கிரனுக்கும் மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அமோகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, நிலம் நீர் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல வழக்கு சம்பந்தமாக வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நாள்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த கிராமத்திலலாம் சொல்லுவாங்க, வரப்பு பிரச்சனை இருக்குது, வாய்க்கா வரப்பு பிரச்சனை இருக்குன்னு. அந்த வரப்பு பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு உண்டான நேரம். விவசாயம் சார்ந்த நபர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிரிகள் கூட உங்களிடம் அன்பு பாராட்டுவதற்குண்டான ஒரு சிறப்பான அமைப்புள்ள மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால், எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறையிறாரு, குரு பார்வையில் வராரு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பம் நிவர்த்தியாகும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார விஷயத்தில் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறேன், வித்தியாசமான தொழில் பண்ணுறேன், வித்தியாசமான பொருட்களை வியாபாரம் பண்ணுறேன், இந்த லெதர் கூட்ஸ் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுத்தும். பிட்வீன் ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளே உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சொந்தமாக ஸ்கூல் நடத்துகிறேன், ஸ்கூ சொந்தமாக வந்து கேஜி ஸ்கூல் நடத்துகிறேன், மாண்டிசோரி ஸ்கூல் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இனிமையான வார்த்தைகளை கொண்டு குழந்தைகளின் அன்பை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளால் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமையல் கலை நிபுணர்கள், அதாவது சமைச்சு கொடுக்குறவங்க, ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அந்த முதலீடுகளுக்கு உண்டான பண உதவியை சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. உங்களுடைய செயல்பாடுகளில் தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பார்வையில் சுக்கிரன் வராரு. எட்டாம் வீட்டு அதிபதி மூன்றில் குரு பார்வையில் வர்றதுனால எதிரிகள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கடன் கொடுத்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க, இல்லை உங்களை வேலை பண்ண விடாமல் தொழில் பண்ண விடாமல் தடங்களை ஏற்படுத்திட்டு இருந்தவங்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி பிரச்சனைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார்கள். உங்கள் மனசில் இருக்கிற பயம் போகக்கூடிய வகையில் தெளிவான சிந்தனை ஏற்படும். இளைய சகோதரிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய தொழிலிலும் உத் உத்தியோகத்திலும் மேன்மையை ஏற்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் மறையிறதுனாலே அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. பிப்ரவரி அஞ்சாம் தேதி செவ்வாய் நான்காம் நான்காம் இடத்திற்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால நீங்கள் நான் அஞ்சாம் தேதி பிப்ரவரி அஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினொன்றுக்குள்ளே அடுத்தவங்களுடைய இனிமையான வார்த்தைகளில் ஏமாந்து போய் கையெழுத்து போட்டிங்கன்னா அது உங்களுடைய தொழிலில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அது ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு உண்டான எச்சரிக்கை. குடும்ப சூழ்நிலை ஓரளவுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் அதாவது ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாபார விஷயத்தில், குழந்தைகள் விஷயத்தில், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் கூட அனுகூலமாக செயல்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அதுவும் தனியாக இருக்கிற முருகனை கிடையாதுங்க, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி. அதாவது இந்த பக்கம் வள்ளி, இந்த பக்கம் தெய்வசேனா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற முருகனை வழிபடுங்கள். அல்லது கிளியை வைத்து கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக அமைந்திடும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இரண்டு நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த அஞ்சு விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.